Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாடு வருவதற்கு முன்பே தமிழ்நாட்டுடைய மெட்ரோ கோரிக்கைகள் அனைத்தையுமே ரத்து பண்ணிட்டு புத்தி காமிச்சாரு மோடி அவர்கள். இப்படி இவர் புத்தியை காட்டினதே தமிழ்நாட்டு மக்களுக்கு கோபத்தை வர வச்சுச்சு அப்படின்னா, இப்போ ஒன்றிய பாஜக அமைச்சர் தன் பங்குக்கு கோவை மக்களையும் மதுரை மக்களையும் பார்த்து, உங்களுக்கெல்லாம் மெட்ரோ கேக்குதா, நீங்கெல்லாம் மாட்டு வண்டியில போறது தான் லைக்கு, நீங்களெல்லாம் பணம் கொடுத்து மெட்ரோல என்ன போயிருவீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஆணவ போக்குல ஒரு அறிக்கையை, விளக்கு அறிக்கையை கொடுத்துருக்கிறார். ஏன் நாங்கள் இந்த மெட்ரோவை ரத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை இந்த வீடியோவில் வரிக்கு வரி நம்ம எக்ஸ்போஸ் பண்ண போறோம். அது மட்டுமல்ல, கோவை தெற்கு பாஜக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய vanathi srinivasan வெளிப்படையாகவே ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த திட்டத்தையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வாக்குமூலத்தை கொடுத்துட்டாரு. இவர் ஒரு பக்கம் வாக்குமூலம் கொடுக்க, இவரை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran ஒரு பக்கம் எக்ஸ்போஸ் பண்றாரு. இப்படி இந்த கோவை மதுரை மெட்ரோ வச்சு மோடியிலிருந்து, ஒன்றிய பாஜக அமைச்சர்ல இருந்து, வானதி சீனிவாசன்ல இருந்து, நயினார் நாகேந்திரன்ல இருந்து எல்லோருமே ஒரே நாள்ல எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறாங்க. இதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோவைக்கும் மதுரைக்கும் நம்ம மெட்ரோ கேட்டு திட்ட அறிக்கையை அனுப்பியிருந்தா பாப்புலேஷனை காரணம் காட்டி இந்த ஒன்றிய பாஜக அரசு ரத்து பண்ணதை சென்ற வீடியோவில் நம்ம விரிவாக பேசியிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எடுக்க வேண்டிய பாப்புலேஷனை எடுக்காம பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பாப்புலேஷனை வச்சு எப்படிப்பா நீ வந்துட்டு ரத்து பண்ண முடியும் அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தோம். அதே போல கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த பதினாலு ஆண்டுகள்ல பதினெட்டு புள்ளி அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் மக்கள் தொகை உயர்வு நடந்திருக்கு. மதுரையை பொறுத்த வரைக்கும் அங்க பதினேழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் மக்கள் தொகை உயர்வு நடந்திருக்கு. அப்போ பாப்புலேஷன் கிரிட்டீரியால இவங்களால ரத்தே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நாம வாதம் வச்சிருந்தோம். அப்படியே பாப்புலேஷனை காட்டி ரத்து பண்ணாலும் கூட கோவை மதுரையை காட்டிலும் குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை குறைவாக இருக்கக்கூடிய இந்தூர், மீரட், போபால், பாட்னா, குருகிராம், நவி மும்பை, ஆக்ரா, நொய்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மட்டும் எப்படி நீங்க வந்துட்டு இந்த மெட்ரோ ப்ராஜெக்டை கொடுத்தீங்க? அப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் பாப்புலேஷனை ஏன் பார்க்கல அப்படின்ற கேள்வியும் நாம கேட்டிருந்தோம். இப்போ இந்த மெட்ரோ ப்ராஜெக்டை நாங்க ஏன் ரத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அமைச்சர், அதாவது இந்த துறைக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டார் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையை பார்த்தா நமக்கு பகீர்னு இருக்கு. அதுல அவர் மெயினா என்ன சொல்றாருன்னா, பாப்புலேஷன் அப்படின்ற காரணத்தை தாண்டி கோவை மக்கள் எல்லாம் மெட்ரோ பயன்படுத்துவதற்கு லாயக்கே இல்லை அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாரு. அதாவது மெட்ரோ திட்டம் கோவையில மதுரையில கொண்டு வந்தா அதை பயன்படுத்தக்கூடிய பயணிகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் மெட்ரோ ட்ரெயின்ல ஏறுவாங்களா அப்படின்றது சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட அறிக்கையில சொல்றாரு. ஆனா இதுலதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முன்பே அந்த மக்கள் பயன்படுத்துவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி முன்முடிவுக்கு இந்த bjp வர்றாங்கல்ல, இவங்க ஏற்கனவே கொண்டு வந்த மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட அந்த இடங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து மெட்ரோல பயணிக்கிறாங்களா, லாபமா இயங்குதா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்ததுல பாஜக ஆளக்கூடிய இந்தூர்ல கடந்த மே மாதம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினாரு, திறந்து வச்சாரு மெட்ரோ ஸ்டேஷனை. அந்த மெட்ரோ இந்தூர் மெட்ரோ பொறுத்த வரைக்கும் முதற்கட்டமாக அஞ்சு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு திறந்து வச்சாங்கல்ல, இதுல வெறும் எண்பது பேர் மட்டும்தான் ஒரு நாளைக்கு பயணிக்கிறாங்களாம். ஒரு மாசம், போன மாசம் அக்டோபர் மாசம் எடுத்துட்டீங்கன்னா மொத்தமே ஒரு மாசத்துக்கே ரெண்டாயிரம் பேர் தான் பயணிச்சிருக்கிறாங்களாம். ஒரு மாசம் கரண்ட் பில் மட்டும் இருபது லட்ச ரூபா வருதான். நாலு மாசமா இது திறந்து வச்ச நாலு மாசத்துல மொத்த வருமானமே மெட்ரோ நிர்வாகத்திற்கு
வெறும் பத்தொன்பது லட்சம் தான் வருதுன்றாங்க.
அப்போ ஒரு மாசத்துக்கு கால்குலேட் பண்ணா எவ்வளோ? அஞ்சு லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒவ்வொரு மாதமும் இந்த ஒன்றிய பாஜக அரசும் மாநில பாஜக அரசும் பதினஞ்சு லட்சம் ரூபாயை நஷ்டமாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியுதா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், கோயம்புத்தூருக்கு கொடுப்பதற்கு முன்பே லாப நஷ்ட கணக்கை பார்க்குறீங்களே, இந்தூர்ல கொடுப்பதற்கு முன்பு ஏன் லாப நஷ்ட ஈட பார்க்கல? வெறும் இந்தூர் மட்டும் கிடையாதுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஊபி மெட்ரோ இருக்காங்க தெரியுமா, அவங்க சிஏஜி அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையின்படி ஊபி மெட்ரோ மட்டும் ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நஷ்டத்துல இயங்குதான். இதுல லக்னோ மெட்ரோ மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நஷ்டம். நொய்டா மெட்ரோ பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் நஷ்டம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி ஊபி மெட்ரோவுக்கு பத்தாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாய் கடன் இருக்கு. நொய்டா மெட்ரோ கம்பெனிக்கு தொள்ளாயிரத்தி பதினாலு கோடி கடன் இருக்கு. அப்போ இங்க ஒரு நாளைக்கு எண்பது பேர் தான் பயணிக்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் பதினஞ்சு லட்ச ரூபா நஷ்டமாகுது. ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் நஷ்டமாகுதுல. அப்போ ஒரு இடத்துல திறந்து வைக்கும் போதே அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து திறந்து வைக்க கூடாதானே, அதான் நியாயம். ஏன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல மக்கள் தொகை கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க, முன்கூட்டியே சொல்றாங்க அப்படின்னா இந்தூர்ல திறந்து வைக்கும் போதே மற்ற மாநிலங்களையும் இதான் நடக்கும் அப்படின்றதையும் அவங்க புரிஞ்சிருக்கணும்ல. அப்படி புரிஞ்சாங்களான்னு கேட்டா இல்லைங்க. லக்னோல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவங்கி வைக்கிறாங்க, அது நஷ்டமாகுது. தெரிந்தும் கூட ஆக்ராவுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே துவங்கி வைக்கிறாங்க, அதுவும் நஷ்டமாகுது. கான்பூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மறுபடியும் திறந்து வைக்கிறாங்க, அதுவும் நஷ்டமாகுது. அப்போ இங்க தொடர்ச்சியான நஷ்டங்கள் ஏற்பட்ட போதும் கூட மெட்ரோல பயணிகள் ஏறவில்லை என்றும் கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலம் என்பதற்காகவே வருடா வருடம் மெட்ரோவுக்கான அனுமதியை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுதா இல்லையா? அப்ப கோவைக்கு மட்டும் அந்த மக்கள் பயணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முன்முடிவுக்கு எப்படி வர்றீங்க? இதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு நாளைக்கு கோயம்புத்தூர்ல பயணப்படக்கூடிய பயனாளிகள் எத்தனை பேர்னு சொல்லியிருக்கிறோம்? அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் பயணப்படுவாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா இந்த அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் பயணப்படுவாங்க அப்படின்றத நிரூபிக்க முடியாது, எங்களுக்கு அது சாட்டிஸ்பேக்ஷன் இல்லை, உங்க திட்ட அறிக்கை தப்பு அப்படின்னா ஒரு நாளைக்கு எண்பது பேர் மட்டுமே பயணிக்கக்கூடிய திட்ட அறிக்கை எப்படி ஓகே பண்ணீங்க? அதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தீங்க? அப்ப அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் பயணப்படுவாங்கன்னா அதுக்கு அனுமதி கிடையாது, எண்பது பேர் பயணப்படுவாங்கன்னா அதுக்கு அனுமதி கொடுப்பீங்க. அப்ப இவங்க சொல்லக்கூடிய அந்த லாப நஷ்ட ஈடு கணக்கு பொய்ன்றது தெரிஞ்சுக்கிறதா? அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவை மக்களையும் மதுரை மக்களையும் எப்படி இவர் ரிலீவ் பண்றாரு அப்படின்னா, இவர் சொல்றாரு, கோவையில மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல வாகனங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அதே போல மெட்ரோக்கு போனாங்கன்னா முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீட்ல அவங்க போக முடியும். அப்ப வெறுமனே மூணு நிமிஷம் மட்டும்தான் இவங்களுக்கு சேவ் ஆகுது. இந்த மூணு நிமிஷம் சேவ் ஆகுறதுக்காக எல்லாரும் மெட்ரோக்கு வருவாங்களா? இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி நக்கலாக அந்த அறிக்கையில வந்து போட்டிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், மூணு நிமிஷம் டிஃபரன்ஸ் நாலு நிமிஷம் டிஃபரன்ஸ்லாம் கணக்கு பார்க்குறீங்களே, அப்போ மாட்டு வண்டியில போகக்கூடிய நபர்களுக்கு தான் அந்த மாநிலங்களுக்கு அந்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நீங்க மெட்ரோ கொடுப்பீங்களா? ஏன்னா குறைந்தபட்ச ஸ்பீட்ல போகக்கூடியது மாட்டு வண்டி தான், இல்லைன்னா ரிக்ஷா. ஆட்டோவில் போனால் கூட ஸ்பீடாக போயிடலாம். அப்போ ரிக்ஷாவும் மாட்டு வண்டியில் போகக்கூடிய அவங்களுக்கு மட்டும்தான் மெட்ரோ கொடுப்போம்னு நீங்கள் முடிவெடுப்பீங்களா? அப்போ கோவை மக்களையும் மதுரை மக்களையும் நீங்களாம் மாட்டு வண்டியில் போகிறது தான் லாய்க்கு, நீங்களாம் மெட்ரோவில் ஏறுவதற்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? இங்கே எத்தனை பேர் பயணப்படுவாங்க, எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு சொல்லி பார்ப்பதை விட்டுட்டு எவ்வளோ நிமிஷம் சேவ் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்பது மடத்தனமா இல்லையா? ஏ கோயம்புத்தூர்ல ஒரு தனியார் ஒரு நிறுவனம் வந்து ஒரு உணவு திருவிழா வச்சா கூட லட்சக்கணக்கில் போய் கூட்டம் அலமோதுற ஊர் அது. அந்த ஊர்க்காரங்களுக்கு மெட்ரோ கொடுத்தா அவங்க பயணிக்க மாட்டாங்களா? என்ன மாதிரியான லாஜிக் இது? அப்போ இவங்க முன்பு சொன்ன அந்த பாப்புலேஷனும் பொய்யா இருக்கு. இப்போ அறிக்கையை விட்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அமைச்சர் அறிக்கையை விட்டிருக்கக்கூடிய லாப நஷ்டஈடு கணக்குமே பொய்யா இருக்கு அப்படின்னு தெரியுதா? இதை விட ஒரு குடும்பம் என்ன தெரியுமா? இந்த கோவை தெற்கு பாஜக எம்எல்ஏ இருக்காருல்ல வானதி, இவருடைய தொகுதியில அதிகமான மெட்ரோ தூரம் வந்து இருக்கு, அந்த ட்ராக் வந்து போகுது. ஆனா இவர் என்ன தெரியுமா சொல்றாரு நேற்றைக்கு,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானா உடனடியாக மெட்ரோ வரும்ன்றார். இது என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இது? அப்ப முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருப்பதனால தான் நாங்கள் மெட்ரோவை கொடுக்கல, அதற்கு போலியான காரணங்களை சொல்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் எந்த காரணமும் சொல்லாம நாங்கள் மெட்ரோவை கொடுப்போம் அப்படின்னு சொல்ல வராங்களா? நான் வானதிகிட்ட சில கேள்விகளை கேட்க விரும்புறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்தால் மட்டும் மெட்ரோ கொடுப்பேன்னு சொல்றீங்கல்ல, அப்போ மட்டும் கோவையோட மக்கள் தொகை இருபது லட்சத்தை தாண்டிருமா? அப்போ மட்டும் கோவையோடைய மக்களுடைய அந்த பயண நேரம் மூன்று நிமிடத்தை தாண்டிருமா? அப்போ மட்டும் அதுல அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் பேரு பயணப்பட்டுருவாங்களா? அப்போ மட்டும் இருபத்தி ரெண்டு மீட்டர் அகலத்திற்கு மெட்ரோ ஸ்டேஷன் அமைப்பதற்கு வீடு இடிக்க ஒப்புக்கொள்வாங்களா? அப்போ உங்களுடைய பிரச்சனை என்ன? இதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பிரச்சனை திமுக ஆட்சி இருக்கு. திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த திட்டத்தையும் கொடுக்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி வந்தால் மட்டுமே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றது? கோவை தெற்குல இவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் அதிகம் பயன்படக்கூடிய அந்த மக்கள் பிரதிநிதி இந்த வார்த்தையை சொல்றாருங்க. திட்டமிட்டு கோவை தெற்கு மக்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு வெளிப்படையாகவே அந்த தொகுதி எம்எல்ஏ சொல்வது இதுதான் முதன் முறை. ஆனா இவரை nainar nagendran எக்ஸ்போஸ் பண்றாரு. எப்படி எக்ஸ்போஸ் பண்றாரு? இவர் என்ன சொல்றாரு? eps முதல்வராக இருந்தால் மெட்ரோ திட்டம் கொடுப்போம் அப்படின்றாருல. இதுவே nainar nagendran வந்து பேசுறாருங்க. என்ன பேசுறாரு அப்படின்னா,
ஓட்டு போடல் அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள். ஆகவே திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை. அதனாலே வேண்டுமென்றே இவருடைய டிபிஆர் ரிப்போர்ட்டை வேண்டுமென்றே குறைத்து குறைத்து கொடுத்தார்.
கோவையில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையுமே அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் இருப்பதனால தான் ஸ்டாலின் அவர்கள் தப்பு தப்பா அறிக்கை கொடுத்து மெட்ரோ வரவிடாம தடுத்துட்டாரு அப்படின்றாரு. நான் என்ன கேட்கிறேன், eps முதலமைச்சராக இருந்தால் மெட்ரோ திட்டம் கொடுப்போம்னு ஒரு பக்கம் வானதி சொல்றாங்களே, அப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய தொகுதிக்கு வானதி கூற்றுப்படி ஒன்றிய பாஜக அரசு மெட்ரோவை கொடுத்திருக்கணுமா இல்லையா? அப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் பயன்பட்டு விடக்கூடாது, அந்த எம்எல்ஏக்களுக்கு மெட்ரோ நிர்வாகம் வந்து நல்ல பெயர் கிடைத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றிய பாஜக அரசு நினைக்குதா? ஸ்டாலின் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே, இன்னைக்கு கோவை மெட்ரோவும் மதுரை மெட்ரோவும் கொடுக்கல அப்படின்னு முதல்ல குரல் கொடுத்தது யாரு? ஸ்டாலின் தானே. எந்த கட்சி இன்னைக்கு கோவையிலும் மதுரையிலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? திமுக தானே. இந்த கோவையில் இருக்கக்கூடிய பத்து எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்களே, அதிமுக எம்எல்ஏக்கள் பாஜகவோட சேர்த்து, அவங்க யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தாங்களா? அவங்க யாராவது ஒருத்தர் தங்களுடைய தலைமையில போராட்டத்தை நடத்துனாங்களா? கோவை மக்களை இப்படி கொச்சையாக இவங்கெல்லாம் பயணப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அமைச்சர் சொன்னதுக்கு ஒரு கண்டன அறிக்கையாவது விட்டாங்களா? அப்ப எந்த அடிப்படையில குரல் கொடுக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவுக்கு இது போகக்கூடாதுன்னு நினைப்பாருன்னு சொல்றீங்க? அப்ப இங்க வானதி சொல்வதை எப்படி nainar nagendran எக்ஸ்போஸ் பண்றாரு பாருங்க. கோவை மெட்ரோவுக்கு இவங்க சொல்லக்கூடிய காரணத்தை எப்படி இந்தூரும் நொய்டாவும் அதே போல வந்துட்டு லக்னோ மெட்ரோவும் அம்பலப்படுத்துது பாருங்க. ஒரே நாள்ல மொத்தமாக இவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. இதுல ரொம்ப தெனாவட்டாக இந்த ஒன்றிய பாஜக அமைச்சர் இருக்கிறார்ல, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை அமைச்சர், அவர் மனோகர்லால் கட்டார், அவர் சொல்றாருங்க, சென்னை மெட்ரோவுக்கு இரண்டாவது ஃபேஸுக்கு அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியை ஒதுக்கி ஒப்புதல் கொடுத்த பெருந்தன்மை உள்ள கட்சி தான் இந்த பாஜக. அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? மற்ற எந்த மாநிலத்தை காட்டிலும் உங்களுக்கு தானே அதிகமா ஒதுக்கணும், கொஞ்சமாவது நன்றி உருவம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து இவர் கேட்டிருக்கிறாருங்க. இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் தெரியுமா? பாஜக அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்துச்சா? உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த சென்னை மெட்ரோ ரெண்டாவது ஃபேஸ் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே அறிவிக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமித்ஷா நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டி வச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பட்ஜெட்ல அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி மோடியே தன்னுடைய பட்ஜெட்ல அறிவிக்கிறாரு. ஆனா ஆட்சி மாற்றம் ஏற்படுது, கிடப்புல போடுறாங்க. நாமளும் கடிதம் அனுப்புறோம், நேரில் போய் வந்து கோரிக்கை வைக்கிறோம், பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்குறோம், எந்த பதிலுமே இல்லை. ஆனா என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? சென்னை மெட்ரோடைய ஃபேஸ் டூ என்பது மாநில அரசுடைய ப்ராஜெக்ட்னு நிர்மலா சீதாராமன் வந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஊர்லயுமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலையுமே மாநில அரசே தனியாக மெட்ரோ நிர்வாகத்தை செஞ்சதே இல்லை. மாநில திட்டமே கிடையாது. ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம் தான் இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட். ஆனா மாநில அரசுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி ஜகா வாங்குச்சு இந்த ஒன்றிய பாஜக அரசு. உடனே முதலமைச்சர், நீ என்ன திட்டத்துக்கு காசு கொடுக்காம இருக்கிறதுக்கு நான் திட்டத்துக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி திட்டத்திற்கான தொகையை நான் ஒதுக்குறேன் அப்ப அறிவிச்ச உடனேயே பதற்றமாகி போன பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாசம்தான் ஒரு தொகையை ஒதுக்குறாங்க. அதுவும் என்ன, அறுபத்தி மூணாயிரமா? இந்த திட்டத்தின்படி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு கோடியில ஒன்றிய அரசுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? வெறும் ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு கோடி தான். தமிழ்நாடு அரசுடைய பங்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு கோடி. கடனாக மட்டும் இவங்க வாங்கி தர்றது முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி. இந்த கடனை மெட்ரோ நிர்வாகம் தான் அடைக்கணும். அடைக்காத பட்சத்துல தமிழ்நாடு அரசு தலையில தான் அதை போய் விழுகும். இப்ப வெறும் ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு கோடி கொடுத்துட்டு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு அதிகமான கொடுத்தவே அந்த பெருந்தன்மை உங்களுக்கு இல்லையா, நன்றி உணர்வு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அமைச்சர், அந்த துறையோடைய அமைச்சரே போய் பேசுவது எவ்வளவு பெரிய சாப கேடு பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றிய பாஜக சரி, பாஜக கட்சியும் சரி, அவங்க மாற்றாந்தாய் மனப்போக்கோடு தான் நம்மளை அணுகுவாங்க. ஏன்னா நம்மெல்லாம் அவங்க இன எதிரிகளாக பார்க்கக்கூடிய கும்பலாக இருக்கிறாங்க. இதுக்கு உதாரணமே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மோடி தமிழ்நாட்டு வருவதற்கு முன்பு மெட்ரோ திட்டங்களை ரத்து பண்றாருல, அதை விட போனாலும் பரவாயில்ல, நான் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவேன், அடுத்த துரோகத்தை இமீடியட்டா பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கிறாருங்க. அதாவது இவர் கோயம்புத்தூர் வந்ததுக்கு எதற்கு, இயற்கை விவசாய மாநாட்டில் பேசுவதற்கு கலந்து கொள்வதற்கு வந்தாரு. இயற்கை விவசாய மாநாட்டில் கலந்து கொண்டு இவர் விவசாயிகளை பற்றி பேசிய ஈரம் கூட காயல. இவர் வந்தப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. என்ன கோரிக்கை அப்படின்னா, இந்த நெல் கொள்முதல் பண்றோம் தெரியுமா, அதுல ஈரப்பத அளவுன்னு ஒண்ணு நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த அளவை தளர்வு பண்ணி நீங்க நெல் கொள்முதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு கோரிக்கை வச்சாருங்க. இவர் வந்து கோவை மாநாட்டில் பேசிட்டு டெல்லிக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் நாங்கள் அளவை குறைக்க முடியாது, தளர்வு பண்ண முடியாது, அதை நாங்கள் கொள்முதல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சக்கூடிய வேலையில் இந்த மோடி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். பாருங்க, விவசாயத்துக்கு மாநாட்டுக்கு வந்து விவசாயிகளை பத்தி பேசுற மாதிரி பேசி விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் பண்ண மாட்டோன்றாங்க. கோவை மக்களுக்கும் மதுரை மக்களுக்கும் மெட்ரோவை கொடுக்க முடியாதுன்றாங்க. கேட்டா எடப்பாடி பழனிசாமி வந்தா மட்டும்தான் நான் கொடுப்போன்றாங்க. அப்போ உங்களுக்கு அடிமை சேவை செய்யக்கூடிய ஒருவர் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு இருந்தால் மட்டும்தான் திட்டங்களை கொடுப்போம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஆட்சியில் இருக்கும் வரை நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஜிடிபியை வாங்கிக்கிற மாட்டோம், ஜிஎஸ்டியை வாங்கிக்கிற மாட்டோம், தனிநபர் இன்கம் டேக்ஸ் கட்டுறதை வாங்கிக்கிற மாட்டோம். அறிவிங்களே, அஞ்சு ஆண்டுகள் நீங்க வாங்காம இருந்தா இந்தியாவே திவாலாயிரும். தமிழ்நாடு தான் உங்களுக்கு அதிக பங்களிப்பை கொடுக்கக்கூடிய மாநிலம். அந்த அமௌண்ட் உங்களுக்கு போகுது தெரியுமா? அந்த மொத்த அமௌண்ட் தமிழ்நாடுக்கு வந்துச்சு அப்படின்னா உலக நாடுகளே தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு வளர்ந்துரும். ஆனா உங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு நாங்க கட்டுற வரியை திருப்பி கொடுறா அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு இந்த ஆட்சி வேணாம், வேற ஆட்சி வந்தாதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்றீங்க. அப்ப மக்களுடைய தீர்ப்பை நீங்க ஏத்துக்கிற மாட்டீங்க. நாங்க என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும்னு நினைப்பீங்களா? காசை விட மானம் பெருசுன்னு நினைக்கிற ஊர் இது. நீங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க தடுத்து நிறுத்தியும் கூட ரெண்டாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுப்பதாக சொன்னாலும் கூட அந்த தேசிய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய எதிர்கால மாணவர்களை படுகுழியில் தள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சுரமாக பேசியவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே, ரோசமுள்ள மானமுள்ள தமிழர்கள் அத்தனை பேருமே அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கும், பாஜக காரங்களை தவிர. அப்படிப்பட்ட ஊர்ல வந்துகிட்டு காசை காட்டி திட்டங்களை காட்டி முடக்கணும்னு நினைச்சீங்கன்னா உன் திட்டத்தை நீயே வச்சுக்க, போராடி எப்படி எங்களுக்கு திட்டத்தை வாங்க முடியும், உனைய இங்க மண்ணை கவ வச்சா என்ன நடக்கும் அப்படின்றத தேர்தல் மூலமாக காட்டக்கூடிய ஜனநாயக முறைப்படியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மாநிலம் தான் இந்த தமிழ்நாடு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பத்து தொகுதியும் அதிமுக அப்படின்னு சொல்றீங்களே, அந்த பத்து தொகுதியும் விரைவில் காணாமல் போகக்கூடிய வேளையில் கோவை மக்களே செய்வாங்க. மதுரையிலேயும் அதே போன்ற நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படும். இந்த ரெண்டு ஊர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே கொச்சைப்படுத்துகிற இந்த பாஜகவுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் ஒரு சம்மட்டி அடியை கொடுக்க போறாங்க அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகமும் மாற்ற கருத்தோ தேவையில்லை. நன்றி.